Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது முள்ளங்கி பச்சடி. அதுக்கு தேவையான பொருட்கள்: முள்ளங்கி அறுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 முள்ளங்கி எடுத்திருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம், பூண்டு, 2 காஞ்ச மிளகா, ஜீரகம், நிலக்கடலை, மல்லி விதை, கடலைப்பருப்பு, ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி, தேவையான உப்பு. ஃபஸ்ட்டு ஆயில் இல்லாமல் நம்ம இதெல்லாம் வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு பாருங்கள். கடலைப்பருப்பு கொஞ்சம் வறுபட்டதும் மல்லி போடுங்க. இப்போ மல்லி வரிஞ்ச வறுத்தாச்சு. இப்போ வறுத்த நிலக்கடலை போடுங்க. இப்போ லாஸ்ட்டாக ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் போட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே வறுபட்டுரும். இப்போ இதை எடுத்து வச்சிடலாம் நம்ம. இப்போ ஆயில் ஊற்றிக்கிங்க. ஒரு 1.5 கரண்டி எடுத்திருக்கேன். இது முதல் வறுத்து வச்சது ஆறட்டும். அதுக்குள்ளே இதை வதக்கிடலாம் நம்ம. பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு கொஞ்சம் வதங்கினதும் முள்ளங்கி போடுங்க. இப்போ முள்ளங்கி போட்டுக்கோங்க. முள்ளங்கி கொஞ்சம் கலர் மாறட்டும். இப்போ காஞ்ச மிளகா, வெங்காயம், புளி போட்டுருங்க. இதுவும் கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்கள், வதங்கிருச்சு. இப்போ இதை ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். முதல் வறுத்ததும் இதுலேயே போட்டுருங்க. தேவையான உப்பு போட்டுக்குங்க. இப்போ இதை அரைச்சிட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். பாருங்கள், ஆறிடுச்சு. நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். இது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்சா சட்னி மாதிரி ஆயிரும். கொர கொரன்னு அரைச்சாச்சு. தாளிச்சிக்கலாம் நம்ம இப்போ. எண்ணெய் ஊற்றிக்கிங்க.
கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. தாளிச்சாச்சு. இப்போ நம்ம அரைச்சி ஊற்றிடலாம்.
சொல்லுங்க.
பச்சடி ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.